நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான kirni sharbath தான் பார்க்க போகிறோம். அது ஜவ்வரிசி, சப்ஜா, அதுக்கப்புறம் ஆல்மண்ட் கம் வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு எனர்ஜி ட்ரிங்க்னு சொல்லலாம். இதுக்கு பாதாம் எடுத்துகிட்டு ஓவர் நைட் நம்ம வந்து சோக் பண்ணிக்கலாம். அதாவது ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஜவ்வரிசி, இது வந்து சின்ன ஜவ்வரிசி, அதை எடுத்துகிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் சப்ஜா இல்லைன்னா சியா எடுத்துகிட்டு அதையும் ஒரு மூணு மணி நேரம் நம்ம ஊற வச்சுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருங்க. இது வந்து நல்லா ஊறணும். இதெல்லாம் ஊறினதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம். இப்போ பால் ஒரு ஐநூறு எம்எல் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதை வந்து நல்லா பாயில் பண்ணணும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் ஸ்கூல்லேருந்து வரும்போது இந்த சம்மருக்கு ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு ட்ரிங்க்குன்னு சொல்லலாம். இதில் எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலருமே இல்லை. இப்போ கஸ்டர்ட் பவுடர் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு கொஞ்சம் மில்கோ இல்லை வாட்டரோ ஊற்றிட்டு ஒரு கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணணும். ஸோ இது மாதிரி வந்ததுக்கப்புறம் அப்படியே வச்சுருங்க. இப்போது இந்த பால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிட்ருக்கு. ஒரு அஞ்சு நிமிஷமாக கொதிச்சிட்ருக்கு. இப்போ இந்த ஜவ்வரிசி பார்த்திங்கன்னா நம்ம ஊறினதை ஊற வச்சது ரெடி ஆகிடுச்சு. தண்ணியை வடிச்சிடலாம். இதே வந்து இதில் போட்டுட்டு சாஃப்டாக வரைக்கும் நல்லா வேக வைக்கணும். இதுக்கப்புறம் சர்க்கரை வந்து தேவையான அளவு போட்டுக்கலாம். சர்க்கரை தேவைப்படலை அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா கண்டென்ஸ்ட் மில்க் வந்து போட்டுக்கலாம். இப்போது கஸ்டர்ட் அதையும் வந்து நம்ம ஊற்றிடலாம். இது வந்து கொஞ்சம் லைட்டாக திக்னஸை கொடுக்கும். ரொம்பவும் நீங்கள் திக்காக குடிச்சிங்கன்னா நல்லா இருக்காது. இது வந்து எனஃப்னு சொல்லலாம். இப்போ ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். அப்படி கஸ்டர்ட் பவுடர் பிடிக்காதவங்க இல்லை இல்லைன்னு நினைக்கிறவங்க மில்க் பவுடர் நீங்கள் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இல்லை கார்ன்ஃப்ளவர் மில்க் பவுடர் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி கூட போடலாம். இப்போது இந்த ஜவ்வரிசி வந்து வெந்துருச்சு. நான் வந்து ஃப்ரீசரில் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் வச்சுட்டு எடுத்து வச்சுருக்கேன். நார்மலாக ஃப்ரிட்ஜ் அப்படின்னா ஒரு மூணு மணி நேரம் வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறம் வச்சுட்டிங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ இந்த சப்ஜா சீட்ஸ் பாருங்கள், அது பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இதையும் இதில் போட்டுடலாம். இதுக்கப்புறம் பாதாம் பிசன் போட போகிறோம். இது எல்லாமே பாத் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அந்த வெயிலுக்கு வந்து நம்மளோட உடம்புக்கு நல்லா வந்து எனர்ஜியும் கொடுக்கும், நம்ம பாடியை கூல் பண்ணுறக்கும் நல்லா உதவும். ஆல்மண்ட் கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது கூட. தேவைப்பட்ட இதில் நட்ஸ் போட்டுக்கலாம். பாதாம் பிஸ்தா வந்து அரைச்சி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறமா ஒரு கிர்னி பழத்தை எடுத்துக்கலாம். நல்லா பழுத்தது. இது தோலும் விதை இல்லாமல் நம்ம எடுத்துகிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம்.
ஸோ இந்த காரணத்தை கொண்டு கலர் வந்து ஆட் பண்ண வேணாம். இது ஈஸியாக எடுத்துடலாம். ஸோ இதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணலான்னா வாட்டர் மெலனில் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேங்கோவில் பண்ணலாம். இதெல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியானது. ப்ளூபெரியில் கூட நீங்கள் பண்ணலாம். நான் கூடிய சீக்கிரமாக ஸ்ட்ராபெரி, ப்ளூபெரி, ரோஸ் இதில் கூட நான் வீடியோ போட போகிறேன். இப்போ இது மாதிரி ஸ்பூன் ஷார்ப்பாக இருக்கிற இருக்கிற ஸ்பூனில் எடுத்து அந்த ஃப்ளஷ்ஷை வந்து இதில் போட்டுட்டு நீங்கள் நல்லா வந்து கிரைண்டாக கிரைண்ட் பண்ணணும். நல்ல ஒரு ஃபைனான பியூரியாக இருக்கணும். தேவைப்பட்ட கொஞ்சம் சுகர் கூட போட்டுக்கலாம். உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ஸ்வீட்டை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், நமக்கு இது ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் பால் வந்து கொதிக்கும்போது நான் சுகர் ஆட் பண்ணியிருப்பேன். அது பிடிக்காதவங்க சில் பண்ணதுக்கப்புறமா ஜாகரி சிரப் கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ அதை வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை ஹனி ஹனி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது பாதி அரைச்சி போட்டுட்டோம் அந்த கிர்னியோடதை. இப்போ வந்து இது மாதிரி ஸ்பூனில் எடுத்தீங்க அப்படின்னா ரவுண்ட் ரவுண்ட் ரவுண்டாக வரும். இது வந்து நம்ம குடிக்கும்போது எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த பியூரியை முதல்ல ஊற்றிடலாம். ஊற்றி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அந்த சின்ன சின்ன பால்ஸ் மாதிரி கிருணியில் நம்ம பண்ண அந்த ஷேப், ஸோ அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஜெல்லி மாதிரியும் கடிக்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதிலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஜெல்லியெல்லாம் பண்ணி போகிறாங்க, கலரெல்லாம் போட்டு. பட் அதை வந்து நல்லா இருக்காது அப்படி பண்ணுறது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எடுக்கிறது உங்களுக்கு சிரமம்னா நீங்கள் வந்து சின்ன சின்ன க்யூப்ஸாக கூட கட் பண்ணி போட்டுக்கோங்க. இல்லை துருவி கூட போடலாம். ஃபோர்க்கில் துருவினிங்கன்னா நூடுல்ஸ் மாதிரி வரும். ஸோ அது மாதிரி போட்டுக்கலாம். இப்போது ஆல்ரெடி சில்லுன்னு தான் இருக்குது, இருந்தாலும் எக்ஸ்ட்ரா சில்லுன்ஸ்க்காக நான் ஐஸ் க்யூப்ஸ் போட்டிருக்கேன். இதை இமீடியட்டாக சர்வ் பண்ணிடலாம். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம். இதுக்கப்புறம் க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதில் வந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட்ஸ் டாட் என்கிற வெப்சைட் இருக்குது. அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்கும். ஸோ இதெல்லாமே பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.